சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் சரித்திரம் படைக்க போகும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் கூடுகிறது அரசியல் அரங்கம் அதிரும்படியான அறிவிப்பை செய்துள்ளார் வெற்றி தலைவர் விஜய் மன்னர்களின் இருண்ட ஆட்சியில் சிக்கி வெளிச்சம் தேடிய மக்களின் பார்வை குவிந்தது தாவேக்கவின் முதல் மாநில மாநாடு ஏற்படுத்திய தாக்கத்தில் இருந்தே அரசியல் எதிரிகள் மீளாத நிலையில் இரண்டாவது மாபெரும் மாநில மாநாட்டை மதுரை தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஆவியூர் அருகில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை நடைபெறும் என்று தலைவர் விஜய் அறிவித்துள்ளார் மாநாட்டின் வெற்றியின் தொடக்கமாக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களால் பந்தல் காலம் நடப்பட்டது மதுரை மண்ணில் தாவேக்கா நடத்தப்போகும் மாநாடு தமிழ்நாடு அரசியலின் தலையெழுத்தை மாற்றியமைக்கும் ஆட்சியை அகற்ற தூங்கா நகரம் நோக்கி அழைக்கிறார் தலைவர் சொல்லுக்கும் குரலுக்கும் நல்லதொரு தலைமைக்கும் அணியணியாய் திரளும் பட்டாளம் தலைவர் விஜயை அரியணை ஏற்றட்டும் வாகை சூட்டும் வரலாறு திரும்பட்டும் வாரில்